வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
அங்கால அந்த பக்கம் அங்கேயும் எடுக்கட்டா?
அவையா கதைப்பினமா? கதைப்பினமா? நான் எடுக்க இல்லையா சொல்லுவேன்.
எத்தனை மாண்டு படிச்சீங்க, என்ன செய்றீங்க?
சகோதரிமார்களே, இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். பார்க்கும் போது விதம் விதமான ஆக்ட்ரஸ் என்ற ஞாபகம் தான் வருகிறது. சரி, இந்த வானவில் உபசாரத்தை பற்றி யாராவது ஏதாவது ஒரு குறிப்பு சொல்ல முடியுமா? அம்மா நீங்கள் சொல்லுங்க, இன்றைய நிகழ்ச்சியை பற்றி, இன்றைய நிகழ்வை பற்றி ஏதாவது. இல்லை, இது ஒரு யூடியூப் சேனல். இது ஒரு ஆமாம், இது ஒரு யூடியூப் சேனல். எங்கட நானும் உடுப்பிட்டி தான், உடுப்பிட்டி அமெரிக்கன்ஸ் எல்லாம் படிக்கிறேன். என்ன எல்லாருக்கும் தெரியும். நான் நிகழ்ச்சியில். வணக்கம் சகோதரி, எப்படி இருக்கிறீர்கள்?
எனக்கு உண்மையா நான் இதுல கனகால பார்ட்டிசிபேட் பண்ண இல்லை. ஆனா நல்லா செய்யணும். அதோட
இந்த வானவில் நிகழ்வில் வருடா வருடம் கலந்து கொள்கிற நீங்களா?
யா,
ஏ சரி சரி.
கூட எல்லாத்துக்கும்.
இங்கே போட்டி போட்டுக்கொண்டு பல அம்மாமார் கதைக்கிற இருக்கிறார்கள். இந்த வகையில் இன்னும் ஒரு அம்மா கதைக்க இருக்கிறார். வணக்கம் அம்மா.
இந்த வானவில்
வணக்கம். நான் you answer my question first, right? வணக்கம், எப்படி இருக்கிறீர்கள்?
நல்லா இருக்கு.
சரி, இன்று நீங்கள் இந்த உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன் கல்லூரி பழைய மாணவர்கள் சங்கம், அதாவது மகளிர் கல்லூரியும் பாய்ஸ் கல்லூரியும் இணைந்து வழங்கும் இந்த நிகழ்வில் நீங்கள் எத்தனை வருடங்களாக கலந்து கொள்கிறீர்கள்? இது பற்றி நீங்கள் சொல்ல முதல் உங்களை பற்றி ஒரு சிறு அறிமுகத்தை சொல்லுங்கள். நீங்கள் யார் என்பதை.
இது வந்து நான் உடுப்பிட்டி கேர்ள்ஸ் ஸ்கூல்ல படித்த, அங்கேயே படித்து அந்த ஸ்கூல்ல இருந்து யூனிவர்சிட்டி போய் பட்டம் பெற்றேன் நான்.
ஆமாம்
இது 89ஆம் ஆண்டில இருந்து வானவில் ப்ரோக்ராம் நடக்குது. கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேல், 35 நான் கணக்கு.
ஆமாம், டாக்டர் வசந்தகுமார் இருக்கைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது.
89ஆம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணினது.
ம்
89ஆம் ஆண்டுல இருந்து வானவில் ப்ரோக்ராம் வைக்கிறது. அப்படி அந்த ப்ரோக்ராம் வைக்காதனால டின்னர் வைப்பாங்க.
ஆமாம்.
டின்னர்ல இந்த பழைய மாணவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி வைத்து ஒருமித்து சந்தோஷமாக இந்த விழாவை கொண்டாடுவோம்.
ம் ஆமாம். ம்
நாங்களை எங்களோட பாடசாலையின் அபிவிருத்தி தேவைகளுக்கு நாங்கள் அங்குள்ள மாணவர்களுக்கு உதவி செய்கிறோம். இதுதான் எங்களோட நோக்கமே, இதுதான்.
நீங்கள் எங்களோட மகளிர் கல்லூரி உடுப்பிட்டி மகளிர் கல்லூரியுடைய பழைய மாணவி.
அங்க உள்ள பாடசாலைக்கு மாணவினா
ரைட், சரி,
நாங்கள் இங்குள்ள சேரும் காசை நாங்கள் உங்களை பள்ளி அந்த உங்களோட பள்ளி ஸ்கூலுக்கு அனுப்பி அந்த ஸ்கூலின் தேவைகளை நிறைவு செய்கிறதான் எங்களோட நோக்கமே.
நல்ல விஷயம். எங்களுடைய உடுப்பிட்டி மக்கள் எவ்வளவு தூரம் நாங்கள் அங்கே கஷ்டப்பட்டு நாங்கள் என்று தெரியும் யுத்த காலங்களில். இன்று இங்கு வந்து இவ்வளவு சிறப்பாக எங்களுடைய ஊர் வாசனை மாறாமல் மிகவும் சிறப்பாக இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கைவிடாமல் நடத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் உங்களோடு கூட இருப்பவர்கள் எல்லாம் உங்களுடைய உறவினர்களா நண்பர்களா?
எல்லோருமே ஒரே வகுப்பில் படித்த பழைய மாணவர்கள்.
ஒரே வகுப்பில் படித்த மாணவிகள். இப்போது நீங்கள் மாணவிகள் போல்தான் பழகுகிறீர்கள், என்ன அப்படித்தானே? ஓஹோ, எல்லோருடைய முகத்தையும் இருக்கா பார்ப்போம்.
எல்லாம் உடுப்பிட்டி பழைய மாணவிகள் பாருங்கள், இப்போது அம்மாக்களாக அம்மன்களாக காட்சியளிக்கிறார்கள். உண்மையில் மிகவும் சிறப்பு. வேறு யாராவது ஏதாவது சொல்லியிருக்கிறீங்களா?
இல்ல, அவ எல்லாம் சொல்லிட்டான்.
எல்லாம் சரி, நன்றியா.